ஹை ஃப்ரெண்ட்ஸ், நேற்று thalapathy video மூலமாக பேசினது செம வைரல். அதாவது நேற்று சென்னையில் tvkயோட ஐடி விங்குக்கான ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. புஸ்ஸி ஆனந்த் அண்ட் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தலைமையில் நடந்த இந்த ஒரு ஃபங்க்ஷனில் சர்ப்ரைஸாக thalapathy video மூலமாக வந்து பேசினாரு. அதாவது நீங்கள் எல்லாமே virtual warriors அப்படின்ற மாதிரி ஐடி டீமுக்கு புதுசாக ஒரு நேமை கொடுத்திருந்தாரு thalapathy. இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு சோஷியல் மீடியா படையாக tvk தான் இருக்குன்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. ஜஸ்ட் இதை நாமளே சும்மா சொல்கிற விஷயம் இல்லை, நடக்கிறத பார்த்து எல்லாருக்குமே இதுதான் தோணுது. ஸோ நீங்கள் என்னோட ரசிகர்கள் மட்டும் இல்லை, virtual warriors. And நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளோட ஐடி விங்கு டீசெண்டாக கண்ணியமாக மரியாதையோட ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆதாரத்தோட செயல்பட வேண்டும். கூடிய சீக்கிரமே உங்களை நேராக சந்திக்கிறேன். இப்போ கூட ஜூம் காலில் தான் வந்து பேசலான்னு இருந்தேன். பட் இப்போ கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூஸ், ஸோ அதனால தான் வீடியோ வழியாக பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி tvkயோட IT wing கூட thalapathy பேசியிருக்காரு. ஸோ virtual warriors அப்படின்னு சொல்லிட்டு thalapathy சொன்ன அந்த வேர்டு பயங்கர ட்ரெண்டிங். நிஜமாவே அந்த வேர்டு செம்மையா இருக்கு. அண்ட் தளபதியோட ஒரு மிகப்பெரிய பலம் சோஷியல் மீடியான்றது அவர் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம்னு இல்லை, படங்களோட ட்ரெய்லர் ரெண்டு சாங்ஸ் வரும்போதே அவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கும், வேற லெவல் ரெக்கார்டு வைப்போம். ஸோ கரெக்டாக thalapathy ஃபேன்ஸ்லாம் வளர்ந்து சோஷியல் மீடியாவை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கும்போது thalapathy அரசியலுக்கு வந்தது மிகப்பெரிய அட்வான்டேஜ். இதனால தான் thalapathy என்ன பேசினாலும் அது அன்னைக்கு ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகுது. I think யார் tvkயோட ஐடி விங்னு இது வரைக்கும் நமக்கு பெருசாக தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு ஃபேனுமே IT wing மாதிரி தான் இருக்கும். ஸோ அஃபிஷியலாக யார் ஐடி விங்ல இருக்கான்றது எனக்கு கூட தெரியல. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஐடி விங்கோட முக்கிய வேலை சோஷியல் மீடியால ஆக்டிவா இருக்கிற ஃபேன்ஸை ஆர்கனைஸ் பண்ணாலே போதும். மற்றபடி பெருசா ஒன்றும் பண்ண தேவையில்ல. ஆல்ரெடி தளபதியுமே ரீசெண்டாக ஒரு இடத்துல இதை ஷேர் பண்ணியிருப்பாரு. அதாவது இப்போதைக்கு ஐடி விங்கோட வேலை ஃபேன்ஸை வந்து வேணாம் போதும் அப்படின்னு கண்ட்ரோல் பண்றது தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவரே சொல்லியிருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.